ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிஸ்னஸில் சூப்பராக போய்கிட்டு இருக்க ஒன்று ஹோம் பேக்கிங் தாங்க. இதை நீங்கள் எடுத்து செஞ்சிங்கன்னா நிச்சயமாக அதில் உங்களுக்கு வெற்றி தான். பல ஆயிரம் நீங்கள் சம்பாதிக்கலாம். உங்களோட வருமானம் பல லட்சங்களை தாண்டுங்க. ஒரு cake tray, one kilo cake tray தான் எடுத்திருக்கேன். அதில் ஆயில் ரெண்டு சொட்டு விட்டு ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கிறேன். பட்டர் பேப்பர் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை இதில் இப்போ இன்சர்ட் பண்ணிடுறேன். மடிப்புகள் இல்லாமல் ஓரங்கள்லாம் எடுத்து விடுங்க. பட்டர் பேப்பர் எப்படி கட் பண்ணணுன்னு உங்களுக்கு தெரியணுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். வெந்நீர் நல்லா சுடுதுங்க, நல்லா கொதிக்கிற வெந்நீர். அது மேலே ஒரு பவுலை வச்சுட்டு ஒயிட் சாக்லேட் நூற்றி இருபது கிராம் கட் பண்ணி அதில் கலந்துட்டேன். பட்டர் ஐம்பது கிராமுங்க, இதையும் அதில் சேர்த்துடலாம். ஆயில், வாசனை இல்லாத ஆயில் நாற்பது எம்எல், டேபிள் ஸ்பூனால் நாலு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நாலு டேபிள் ஸ்பூன் நாற்பது எம்எல் ஆயில் நாற்பது எம்எல் கலந்துட்டேன். இதை மூணும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இதை மாதிரி ஒரு ஸ்பூனோ ஃபோக்கோ வச்சு நீங்கள் நல்லா கிண்டுங்க. இப்போ இது நல்லா கரைஞ்சிருச்சு. அதுலேருந்து எடுக்கக்குள்ளே அடியில் ஈரம் இருக்கும், தண்ணி வேர்வை, அதை ஒரு துணியால் தொடச்சிடுங்க. நீங்கள் அப்படியே வச்சுட்டு ஞாபகம் இல்லாமல் கேக் பேட்டரில் கலக்கக்குள்ளே அதில் தண்ணி சொட்டுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது அரை கிலோ மிக்சிங் பவுல் தான். அதில் பொடி பண்ணி வச்சுருக்க ஜீனி நூற்றி இருபது கிராம், ஒரு பிஞ்ச் சால்ட்டு, முட்டை ரெண்டு, இதை உடச்சி அதில் சேர்த்துடலாம். இதுக்கு நீங்கள் பீட்ரெலாம் யூஸ் பண்ணணும் அவசியம் இல்லைங்க. நம்மக்கிட்ட இருக்க விஸ்கை வச்சு இதை நம்ம கலந்துக்கலாம். இதை மாதிரி சர்க்கிள் மோஷனில் தான் நம்ம இதை கலக்கணும், மாற்றி மாற்றி கலக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி சர்க்கிள் மோஷனில் நல்லா கலந்துக்கோங்க. இதில் வெண்ணிலா எசன்ஸ் ஒரு டீஸ்பூன் விஸ்கை வச்சு இப்போ மறுபடியும் கலந்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்க சாக்லேட் பட்டர் மிக்ஸை இதில் கலந்து விட்டுட்டு மறுபடியும் இதை நல்லா கலக்கணுங்க. இதே மாதிரி உள்ளேருந்து வெளியில் வரா மாதிரி சர்க்கிள் மோஷனில் நல்லா கலந்துக்கோங்க. கொஞ்சம் கட்டிப்பட்ட மாதிரி இருக்கும், பயப்பட வேணாம். அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இது மேலே இப்போ ஒரு ஜல்லடியை வச்சு அதில் மைதா நூறு கிராம், மில்க் பவுடரை முன்னாடியே பிரித்து அளந்து வச்சிடாதீங்க. இப்போ மிக் மிக்ஸ் பண்ணக்குள்ளே தான் அதை நம்ம கரெக்டாக அளந்து எடுத்துக்கணும். முப்பத்தஞ்சு கிராம் பால் பவுட்ரு அதையும் சேர்த்து இதை மாதிரி சலிச்சிக்கலாம். இதை இப்போ நம்ம முன்னாடி கலந்தா மாதிரியே சர்க்கிள் மோஷனில் விஸ்க வச்சு நல்லா கலந்துக்கலாங்க. நல்லா கலந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தோசை மாவு பதத்துக்கு வந்திருக்கும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இதை நம்ம ஏற்கனவே பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் இதை இப்போ நம்ம ஊற்றிடலாம். இதை மாதிரி லாஸ்ட்டாக ஒரு தடவை ஸ்பேச்சுலா வச்சும் நல்லா கிண்டி விட்டுக்குங்க, உள்ளெல்லாம் நல்லா கலந்துருக்கான்னு. இப்போ நம்ம ஆயில் ட்ரே ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்க ட்ரேயில் சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு ஒரு டூத் பிக்கோ இல்லைன்னா ஒரு கம்பியோ எடுத்து நீங்கள் அதை உள்ளே பபுள்ஸ் எதுவும் இல்லாமல் ப இதை மாதிரி கோடு போட்டு எடுத்திங்கன்னா உள்ளே பபுள்ஸ் இருக்காது. தட்டியும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு வாட்டி தட்டிட்டு அதுக்கப்புறமா ஒரு டூத் பிக் வச்சு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் இது கஸ்டமர் வந்து மில்க் சாக்லேட் அதில் கேட்டாங்க, அதனால் அதை பொடியாக நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் நட்ஸ் வேணுனாலும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நூற்றி அறுபது டிகிரி பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ண அவனில் அதே நூற்றி அறுபது டிகிரியில் ஐம்பது நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கணும். இதே மெத்தட் தான் குக்கரில் சிம்மில் வச்சு ஐம்பது நிமிஷத்துக்கு நீங்கள் ஆவி வெளில போகாமல் நீங்கள் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். வெயிட்டோ கேஸ் க கேஸ்கட்டோ போடக்கூடாது. இப்போ நம்ம டீமோல்ட் பண்ணிடலாம். நம்மளோட கேக் சூப்பராக வந்திருக்கு. நம்மளோட ஒயிட் ப்ரௌனி சூப்பராக வந்திருக்குங்க. கேக் கிடையாது, ஒயிட் ப்ரௌனி மறந்து சொல்லிட்டேங்க. பாருங்கள், இதை பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. அவங்க பெரிய பீஸாக தான் கேட்டாங்க, அதனால தான் நான் பெரிய பீஸ் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்களேன். நம்மளோட ப்ரௌனி, ஒயிட் ப்ரௌனி. ஆமாம், மேலே ரிங்கிள் டாப்போட சூப்பராக பேக் ஆகி வந்திருக்கு. சாக்லேட்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு இதே மெஷர்மெண்ட்டில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எந்த ஃபால்ட்டும் வராது, கரெக்டாக இருக்கும். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் பிஸ்னஸ் ஐடியாக்களுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பயன்படாட்டியும் பயன்படுற ஒருத்தவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களாவது யூஸ் பண்ணிப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு என்ன மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.